நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா, செந்தமிழின் வாசா, இந்த பாருலகத்து அடியவர் போற்றிடும் பாலகுமரேசா. ஐயா. மானவர் தானவர் மாமுனிவர் தொழும் வான்மயில் வாகனனே, வான்மயில் வாகனனே, தொந்தி யானை முகனை கிளையாவர் ஆபரம் ஐய வேலவனே. பச்சை மரகத மேனியொரு வாழை பார்வதி பாலகனே, பார்வதி பாலகனே, நட்சரவ துயில் ராமன் மருமகன் ஐய வேலவனே. அசுரர்கள் திரேகம் திடீர் திடீரென அற்று விழத்தானே, அற்று விழத்தானே, அதிவீரம் உள்ள வெற்றி வேல் விட்டெறிந்தாவோ ஆறுமுகத்தோனே. வந்த கடம்ப குக ஞான சண்முகா காலாயுத பொருளே, காலாயுத பொருளே, உன்னை வந்து வணங்கிடும் அடியவர்க்கு வரம் தந்திடுமே பொருளே. வள்ளிய தேடி தினை புணந்தனிலே வந்த தயாபரனே, வந்த தயாபரனே, மாதவள் அள்ளி கொடுக்கும் தினைமாவை வாங்கி அருந்தும் தயாபரனே. தூராத கும்பிக்கு இரையது தேடிய துன்பக் கடல் கடந்து, துன்பக் கடல் கடந்து கரையேறியுன் பாதம் பணிந்திடும் அடியவர்க்கு வரம் தந்திடுமே பொருளே.